Welcome back to DD life vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் கட்லா மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம், தஞ்சாவூர் ஸ்டைலில். அதுக்கு வந்து நம்ம ஒரு லெமன், ஃபுல் லெமன் எடுத்துக்கிறோம். அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிறோம். அதோட சீட்ஸ் எல்லாம் வந்து த்ரோ பண்ணிக்கிறோம். நமக்கு அதில் ஆட் பண்ணிக்க போகிற திங்ஸ் வந்து டர்மரிக் பவுட்ரு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேங்காய் சாந்து யூஸ் பண்ணிக்கிறோம். மீன் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு மீன் எடுத்துக்கிறோமோ அதுக்கு அந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். தேங்காய் சாந்தில் வந்து சோம்பு, ஒரு சின்ன வெங்காயம் போட்டு நம்ம தேங்காய் சாந்தை அரைச்சிக்கிறோம். தேங்காய் சாந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து பிசைஞ்சிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல. லெமனோட சாறுலேயே வந்து இந்த மசாலா வந்து நம்ம பெரட்டி எடுத்துக்கிறோம். அடுத்தது ஒவ்வொரு மீனாக இதில் ஆட் பண்ணி நம்ம நல்லா பெசரி எடுத்துக்கிறோம். அதிகமாக தேங்காய் சாந்து போட்டிங்கன்னா மசாலா வந்து நிற்காது, உதிர்ந்துடும். கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா மசாலா நிற்கும். மீன் வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். மீன் அந்த மசாலா வந்து ஒட்டுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். ஒரு 10 இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே, இல்லை நார்மலாக வெளியில் வச்சுருந்தாலும் ஓகே. மீனில் மசாலாலாம் வந்து ஊறட்டும். தேவையான அளவு நான் அன்றைக்கி வந்து கல்லில் தான், தோசைக்கல்லில் தான் மீன் வறுக்க போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு எண்ணெய் சூடான பிறகு நம்ம எப்போதும் போல் மீனை ஆட் பண்ணி பொரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி டைப்பில் செஞ்சு பாருங்கள். மீன் மசாலா உதிரவே உதிராது. மீன் வறுவல்லே ரெண்டு இது இருக்குது. எண்ணெய் சட்டியில் வச்சு நிறைய எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுப்பாங்க. இது வந்து மீன் வந்து வறுவல் தோசைக்கல்லை வச்சு வறுத்து எடுக்கிறோம். இதுக்கு வந்து அந்தளவுக்கு எண்ணெய் தேவைப்படாது. இதுக்கு வந்து லைட்டாக எண்ணெய் போதும். நம்ம அவ்வளோ மீன் வறுத்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப தேவைப்படாது இதுக்கு. இந்த மீன் வறுவலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு என்ன வீடியோ வேணாலும் கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைக்கிறோம். மீன் ரொம்ப பொரிஞ்சிட்டு. ஸோ மீனை வந்து ஒன்று ஒன்றா உடையாமல் பெரட்டி எடுத்துக்கிறோம். ஒன்று ஒன்றா பொறுமையாக உடையாமல் பெரட்டி எடுத்தா நம்மளோட மீன் வறுவல் ரெடி. Thank you, thanks for வாட்சிங்.